Welcome back to aadhiras alaparaigal. இன்றைக்கி நம்ம வந்து பொங்கலோட ஃபெஸ்டிவலோட vlog தான் பார்க்குறோம். பொங்கல் கோலம்லாம் போட்டாச்சு நம்ம வீட்டில். சரி பொங்க வைக்கிறதுக்கு பக்கத்தில் வந்து சரி ஒரு கோலம் போடலான்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு குட்டி கோலம் போட்டு அடுப்பையும் தூக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து என் வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து லக்ஷ்மி உள்ளே வர்றதுக்காக ஒரு மஞ்சள் தண்ணி தெளித்து ஒரு ஸ்டார் கோலமும் போட்டு வாசலில் அழகாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. நல்லா எனக்கு துளசி மடம் எப்பயுமே நான் டெய்லியும் கும்பிட்றனால அங்கேயும் ஒரு கோலம் போட்டு சாமிக்கெல்லாம் பொட்டு வச்சாச்சு. நான் துளசி மடம் வைக்கிறனால எப்பயுமே ரோஸ் செடி பக்கத்தில் கூட வச்சுருப்பேன். அதில் பூக்கிற பூக்கள் எல்லாமே துளசி மடத்துக்கு வந்து வச்சுட்ருவேன். அதுக்கப்புறம் பொங்கல் பொங்க போகுது. பொங்கல் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வர்ற தருணம் வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா அன்பு பொங்க, ஆசை பொங்க, அறிவு பொங்க, தை பொங்கல் திருநாள் அன்று நம்மளுக்கு தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து நமக்கு வந்து பொங்கல் நல்லபடியாக கொண்டாடிட்டோம் நாங்கள். 3 சுற்று சுற்றி அரிசியும் போட்டாச்சு. என்னோடய பொண்ணு வந்து அடுத்து அரிசி போடுவாள். அதுக்கப்புறம் அம்மா அரிசி போட்டாங்க. எல்லோரும் அரிசி போட்டு பாப்பா அரிசி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மா அரிசி போட்டு முடித்ததும் அதுக்கப்புறம் பொங்கல் நல்லா பொங்கி சாமிக்கு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லா இருக்கிற எல்லா பெரியவங்களையும் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வந்து தம்பி தேங்காய் உடைச்சாரு. தேங்காய் உடச்சிட்டு தீபா ஆதாரணை காட்டி ஃபுல்லாக வந்து சாமிக்கு பொங்கல் வச்சு சாமி நல்லா கும்பிட்டோம். பாப்பாவும் ரெடி ஆகிட்டா. ரெடி ஆகிட்டு சாமி நல்லா கும்பிட்டு இந்த வருஷம் பொங்கலை வந்து நல்லா ஒரு மன திருப்தியோடு செலிப்ரேட் பண்ணோம். எங்களுக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி திருப்தியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயும் லைக்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பொங்கல் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. என்னோடய பொண்ணு வந்து ட்ரெஸ் பண்ணி அழகாக க்யூட்டாக இது பண்ணா. அதுக்கப்புறம் விநாயகர் கோயிலில் வந்து நாங்கள் வந்து அபிஷேகம் எல்லாம் பண்ணோம். பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், மஞ்சள் குங்குமம், விபூதி அண்டு பச்சரிசி அபிஷேகம், எல்லா அபிஷேகமும் ஒரு 7 அபிஷேகம் பண்ணோம். அபிஷேகம் பண்ணி நல்ல ஒரு திருப்தியான சாமி கும்பிட்டோம் விநாயகர் கோயிலில். விநாயகரில் போய் அங்கே விநாயகர் கோயிலில் போய் அங்கேயும் நாங்கள் பொங்க வச்சு அங்கே வர்ற பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் கொடுத்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த அபிஷேகம் கூட செம்ம நல்லா அழகாக வந்து லாஸ்ட்டாக பன்னீரால் அபிஷேகம் பண்ணிவிட்டு விநாயகருக்கு எல்லாத்துக்கும் டெக்கரேஷன் பண்ணி முடிச்சுட்டு பொங்கலை வர்ற பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக அகல் விளக்கு ஏற்ற சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் பொங்கல் எங்களுக்கு சிறப்பாக கொண்டாடினோம். உங்களோட வீட்டில் உங்களோட பொங்கல் எப்படி நீங்கள் கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் வாட்ச் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.